பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கடந்த மூன்று நான்கு நாட்களாக அண்ணாமலை வெவ்வேறு இடங்களில் கொடுக்கக்கூடிய ப்ரெஸ் மீட்டில் சில விஷயங்களை சொல்ல போக வார் ரூம் சங்கிகள் கதறத் தொடங்கிவிட்டனர். அதாவது ரெண்டு வாரம் கழித்து நான் எங்கே இருப்பேனே தெரியாது, சாதாரண கேடரா கூட வேலை செய்வதற்கு நான் தயார், காம்ப்ரமைஸுங்கிற பேச்சுக்கே இடமில்லை, நான் இந்த கட்சிக்கு வந்த நாளில் என்ன மூடில் இருந்தேனோ அதே மூடில் தான் கிளம்பிட்டு இருக்கேன் இன்னுமே, அதனால் வந்து என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாடு பாஜகவுடைய நலன் முக்கியம், அதே சமயத்தில் தமிழ்நாட்டுடைய நலனும் முக்கியம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன்ல சிவாஜி சண்டைக்கு கிளம்புவார்ல, கிளம்பும்போது சொல்லுவார், போகும் பொழுது உன்னை உற்று உற்று பார்க்கிறேன் ஏனென்றே தெரியவில்லை அப்படின்னோடனே அப்பயே தெரிஞ்சிடும் முடிவு சம்பவம் ஆக போகுதுன்னு.
அது அவருடைய தொண்டர்கள் மத்தியில் என்ன அறச்சொல்லாவே சொல்லிட்டு இருக்கான் இந்த ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி விட்டது. அண்ணாமலை மாற்றப்பட்டால் என்ன நடக்கும், யாரும் எதிர்பாராத சொ பதில்களை சொன்ன தமிழக மக்கள் அப்படின்னு அவன் அவனே வச்சிருக்கான்ல சில மீடியாக்கள், அந்த யூடியூப் சேனல்களில் பப்ளிக் பைட் எடுத்து நாடே நிர்மூலமாக போயிடும், அண்ணாமலை போயிட்டா நாங்கள்லாம் இனிமேல் ஓட்டே போட மாட்டோம் அப்படின்னு சொல்ல வைப்பது.
ம்.
அண்ணாமலை இல்லாட்டு தமிழ்நாட்டில் BJP இல்லை. ஆனால் கட்சி நல்லா இருக்கணும்னா மாற்றக்கூடாது.
கட்சி முடிஞ்சதுன்னு அர்த்தம். இவ்வளோ தூரம் பாடுபட்டு வேஸ்ட்டாக போயிடும்.
ஃபர்ஸ்ட் விஷயம், அவர் குவாலிஃபைடு ஐஏஎஸ் பதவியிலேருந்து வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட மக்களுக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு.
அண்ணாமலை அரசியலில் இல்லை என்றால் நாம் அரசியலை கவனிக்கவே போவதில்லை, இதற்கு முன்பு எப்படி இருந்தோமோ அப்படியே இருப்போம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்த?
இந்த இந்தா வாங்கிக்கோன்னு ஒரு ஒரு சைட்டு நடத்துகிறாங்க இல்லை, அது ஒரு பேஜ், சோசியல் மீடியா பேஜ், அதில் வந்து ஓட்டெடுப்பே நடத்துகிறாங்க.
ம் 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 ஒரு சின்ன கற்பனை.
இப்போ அண்ணாமலை போயிட்டாருன்னா என்னடா சொல்றீங்க? ஆ இல்லை, அண்ணாமலை பதவி விட்டு தூக்கிட்டா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு போட்டு நோட்டாக்கு நாற்பத்தோரு பர்சன்ட் போட்டு வச்சுருக்காங்க.
அண்ணாமலையின் கல்வியும் அந்த காக்கி சட்டையும் ஐபிஎஸ் படிப்பும் அதற்கு மேல் அந்த கிராமத்து மண் வாசனையும் தான் நம்மில் ஒருவராக நினைக்க தோன்றியது. ஏன்டா சுவைத்து பார்க்கலையே ஏதும்?
ஏன்டா இவங்க இப்போ இவங்க யார் எழுதுறவங்க பூரா யார்? இவங்க வெயிலே நிற்க மாட்டாங்க. இவங்க வந்து அண்ணாமலை மேலே அந்த கிராமத்து மண் வாசனை பிடிக்குதாமா?
அண்ணாமலை அண்ணனுக்காக பாஜகவுக்கு ஓட்டு போட்டேன், இவர் மாற்றப்பட்டால் அரசியலிருந்து விலகி மீண்டும் நோட்டாவுக்கு ஓட்டு போட மனதளவில் நான் தயார்படுத்தி கொண்டேன். தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியிலும்
ம். அப்போ இவங்க தான் இந்த நோட்டாவுக்கு பாஜகவை தொடர்ந்து நோட்டா கீழே கொண்டாந்துக்கிட்டு இருந்த டீம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகளை பற்றி கவலைப்படாமல் அனைவரும் நோட்டாவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
சூப்பர்.
இப்ப கிட்டத்தட்ட இவங்க வந்து இது ஆம் ஆத்மியில இல்ல பழைய ஆம் ஆத்மி லெவலுக்கு போயிட்டாங்க.
அதான்
அப்போதுதான் மத்திய தலைமை அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கும் மக்கள் ஆதரவை புரிந்து கொள்ளும் அப்படின்னு கூட்டத்தோட அண்ணாமலை இருக்கிற மாதிரி படங்களை எல்லாம் போட்டு அண்ணாமலை மாத்துறது ஒண்ணுதான், தமிழ்நாட்டில் பாஜக கட்சியை கலைப்பதும் ஒன்றுதான். If they change Annamalai and that will be the most worst decision in B J P's political history.
ஆக்சுவலாக அவங்க BJP எது பிடிக்காதோ அதை செய்கிறாங்க இவங்க.
அன்
இந்த மாதிரி ஒரு தனிப்பெரும் தலைவனா ஏதாவது ஒரு மாநிலத்தில் உருவாராங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது.
அவன் எங்கெங்க தனிப்பெரும் தலைவரா?
இல்லை, இந்த மாதிரி நாலு பேர் சவுண்டை கொடுத்தா இங்கிலீஷில் எழுதுறாங்க இல்லை, எழுதி தலைமைக்கு ரீச் பண்ணலான்னு பார்த்தா இதுதான் எனக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னு.
அண்ணாமலை மாற்றப்பட்டால் பாஜக நக்கிட்டு போவது உறுதி, அப்புறம் எப்பவும் போல மத் மத்திய பாஜகவுக்கு மட்டும்தான் ஆதரவாக பேசுவேன் அப்படின்னு BJP வந்து டசன்ட் டிசர்வ் this man.
ஆ ம் ம்
இந்த ரூமர்கள்லாம் உண்மையானால் BJP பிரசிடென்ட் பதவியிலிருந்து இறங்குவதை விட அவர் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து தமிழ்நாட்டில் களம் காண வேண்டும், நாங்கள்லாம் கூட இருக்கோம் அப்படின்னு பலரும் பலவிதமாக கதறத் தொடங்கி இருக்கிறார்கள்.
ம் அண்ணாமலைக்கு அரோகரா.
ம் ஆமாவா இல்லையானே தெரிலங்க.
ம்
என்ன அடிப்படையில் என்னன்னா பி
அதான் ஏங்க அவன் போயிட்டு இறங்கி அந்த மூஞ்சியை பார்த்தா தெரியலையா உள்ள என்ன நடந்திருக்குன்னு.
இன்னொன்னு இவங்க என்னமோ edappadi palanisamy ப்ரெஷர் போட்டு நம்மளை மாத்துவதா, நம்ம அண்ணனை மாத்துவதான்னு இது பண்றாங்க.
ம்
edappadi பழனிசாமிக்கு ப்ரெஷர் போடுவதற்கான எந்த தார்மீக உரிமையும் பாஜக விட்ட கிடையாது. அவங்க காலில் விழுன்னு சொன்னா உழுவுற கண்டிஷன்ல தான் அவர் இருக்கார்.
ம்
இத்தனைக்கு அப்புறமும் இவரை தான் சம்மன் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்களே தவிர அவங்கெல்லாம் ஒரு தூது அனுப்பி இவர்கிட்ட பேசல.
அதான்
வர சொன்னாங்க, இவர் கிளம்பி போயிட்டாரு.
அதுவும் இவர் போனவர் கட்சி ஆஃபீஸ் திறந்து வச்சதே இங்கேருந்து திறந்து வைப்பாராம். பெயிண்ட் ஒழுங்கா அடிச்சுக்காயன்னு பார்க்க வந்தாராம்.
இந்த லெவல்ல edappadi இருக்கும்போது edappadi போடுற ப்ரெஷருக்காகலாம் மாத்துறதில்ல. அண்ணாமலை மாற்றப்படுவது ஒரு வேலை உண்மையானால் அதற்கு காரணம் அதிமுகவாக இருப்பதை விட இங்கிருந்து கடந்த ஐந்து வருடங்களில் அண்ணாமலை சேர்த்திருக்கக்கூடிய சொத்துகள், செய்திருக்கக்கூடிய சல்லி வேலைகள், இப்ப கதறிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி பாஜக கட்சிக்குள்ளேயே ஒரு தனி கட்சி நடத்தக்கூடிய இந்த வேலையெல்லாம் நாமெல்லாம் சொல்லி புரியறது, ஊடகங்கள்ல வந்து புரியறதை விட இங்க இருக்கக்கூடிய வானதி, தமிழிசை, பொன்னார் போன்றவர்கள் மேலே எடுத்து சொன்னது. இடைப்பட்ட காலத்துல இவர் லண்டனுக்கு படிக்க போன காலத்துல எல்லா அக்கௌண்ட்ஸையும் செக் பண்ணியிருப்பார்ல எச் எச் ராஜா, இவர்கள்லாம் அனுப்பின ரிப்போர்ட்டு இதெல்லாம் தான் காரணமா இருக்குமே தவிர edappadi போய் ப்ரெஷர் போட்டு பண்றதுக்கெல்லாம் அங்க ஒன்றும் விஷயம் கிடையாது.
ஆமாம்.
இன்னொன்று, ஒரு நேஷனல் பார்ட்டியுடைய மாநில தலைமை சீட்டுங்கிறது எப்போ வேணாலும் மாறுதலுக்கு உட்பட்டது. அதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆள் வந்து சம்மணம் போட்டு உட்கார்றதுக்கெல்லாம் அவர்கள் விடமாட்டார்கள். அது வந்து ஆபத்து.
ம்
இன் ஒரு லெவலுக்கு மேலே வளர்த்தி விட்டு சொத்தும் பயங்கரமாக சேர்த்தி வச்சுட்டான்னா அதுக்கப்புறம் அவனை நீங்கள் இது பண்ணீங்கன்னா காங்கிரஸ் இப்படித்தான் ஒவ்வொருவராக வளர்த்தி விட்டு தனித்தனி காங்கிரஸுகளாக பிராந்திய காங்கிரஸ்கள் உருவாவதற்கான காரணமே அதுதான். பாஜக அந்த இடத்துக்கு யாரையும் வளர விடாதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கு இல்லாவிட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் அது நடந்துதான் தீரப்போகுது.
ம்
என்னன்னா பாஜகவுடைய தமிழ்நாடு விரோத அப்ரோச் மாறாத வரைக்கும் இங்கு மயிரிலும் கூட தாமரை மலரப்போவது கிடையாது. மகாராஷ்டிராவில் மராத்தா பிரைடை ஏற்றுக்கொள்ளுகிற பாஜக வடகிழக்கு மாநிலங்கள்ல அந்த மாநிலங்களுடைய தன்மைக்கு ஏற்ப அவர்களை நோகடிக்காமல் செயல்படணும்னு தெரியக்கூடிய பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க கடுப்பாகணும்னே சில வேலைகளை செய்வோம்.
ம்
இப்ப நீட்டு விலக்குங்கிறது ஒரு சிம்பிளான லாஜிக். ஒரு மாநிலத்துக்கு நீட்டிலிருந்து விலக்கு கொடுப்பதுங்கிறது கடந்த காலத்தில் அதற்கு காங்கிரஸ் செய்திருக்கிறது. அதை இவர்கள் செய்துட்டு போவதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அதை செய்யாமல் அவர்கள் வைத்திருக்கிறார்கள்னா ஓட்டே போடாத உனக்கு அது என்னன்னா அதே உதாரணம் தான். நான் தனக்கு கிடைக்காத பொன் பெண்ணுடைய முகத்தில் ஆசிட் அடிக்கக்கூடிய அந்த பொறுக்கி மனநிலையில்தான் ஒன்றிய பாஜக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. இந்த அப்ரோச் மாறுற வரைக்கும் இங்க தமிழ்நாட்டில் வாக்கு சதவீதத்தை கூட்டுவது, கட்சியை வளர்ப்பதுங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இல்லை,
இப்படி தொடர்ச்சியா தோற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கட்சியில அடுத்த ஆப்ஷனுக்கு வேற ஆளை போட்டு அதை ஏதாவது பண்ணி பார்ப்போமேன்னு தோன்றது ரொம்ப இயல்பு. நீங்க ஒரு சக்சஸ் காட்டாத வரைக்கும் உங்களையே தொடர்ச்சியா வச்சிருக்க வேண்டிய தேவை ஒன்றும் அந்த கட்சி கிடையாது.
வாய் மட்டும் தான் ஏன் பேசுகிறேன், வேலையாக மாட்டேது இல்லை. அவனை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு வாய் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கானே தவிர இல்லை. இதில் ஜல்லிக்கட்டு மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் வந்து விலக்கு கொடுத்தாங்க அன்னைக்கு. அன்னைக்குன்னா வந்து இவங்க ஸ்பான்சர்டு பவர்டு ஆட்சி இங்கே நடக்குது. ஓபிஎஸ் வந்து ஒரு பெரிய தலைவரை உருவாக்கணுன்னே ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டம் நடக்குதுன்னொடனே அதை காரணமாக வச்சு ஜல்லிக்கட்டுக்கு விலக்கு கொடுத்து பார்லிமெண்ட்டில் உடனடியாக தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானத்தை ஏற்றுக்கிட்டு அமைச்சரவை முடிவு ஒப்புதல், ஜனாதிபதி ஒப்புதல் சட்டமாயிருச்சு. தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுத்துட்டாங்க அன்னைக்கு. அது மட்டும் முடியுது இல்லை, நீட்டுங்கிறது இது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயமா இல்லையா? ஆ
இல்லை, இன்னொன்னு அப்படியே நீங்க செய்தீர்கள் என்றாலும் கடைசியில என்ன ஆகுது, அதுக்கான கிரெடிட்டை எல்லாம் நீங்க அதிமுகவும் எடுத்துக்க முடியாது, பாஜகவும் எடுத்துக்க முடியாது, போராட்டம் தான் எடுத்துக்குவான்.
போராட்டம் தான் எடுத்து
இது வந்து அவர்களுக்கு பிடிக்கிறது இல்லை. ஒன்னு செய்தாலும் கூட காக்க வச்சு செய்யறது, அழுக வச்சு பால் கொடுக்கறது, இந்த விளையாட்டெல்லாம் தமிழ்நாட்டில் விளையாடி பிரயோஜனம் இல்லைன்னு அவர்களுக்கு தெளிவா தெரிஞ்சனாலதான் இந்த மாநிலத்தை நம்ம கைகளை விட்டுட்டு ஓட்டு போடாத அவர்களை நோகடித்து பார்ப்போம், ரசிப்போங்கிற அளவுக்கு அவர்கள் போய்விட்டார்கள். ரெண்டாவது, டெல்லி பாஜக எப்படி முருகன் நாலு சீட்டு ஜெயிச்சு கொடுத்தா அப்படி அப்படின்னு அவருக்கு ஒரு லாலிபப்பை கொடுத்து கூப்பிட்டு மேலே வச்சிருக்கோம், அதே மாதிரி இவருக்கு ஒரு பரிசை கொடுப்பதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள்.
ம்
அது மாதிரி எதையாவது கொடுத்து அதை கூட கொடுக்கறதுக்கு admk மாதிரியான ஆட்கள் ராஜ்யசபா கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு வைங்க.
ம்
அண்ணாமலைக்கு இப்ப அப்படி ஏதாவது கொடுத்தா இப்ப எந்த பொறுப்புமே இல்லாமல் மாநில தலைவருங்கிற பொறுப்புல மட்டும் இருந்து கொண்டு அடித்திருக்கக்கூடிய அதே காசை அதை விட அதிகமாக கூட அதிகாரத்திலிருந்து பதவியிலிருந்து அவரால் அடிச்சுக்க முடியும்.
ம்
அதனால மனதளவில் அண்ணாமலை அதுக்கு தயாராகனால தான் ரெண்டு வாரம் கழிச்சு நான் எங்க வேணாலும் இருப்பேன், எனக்கு கொடுத்த வேலையை நான் செய்வேன், நான் வந்து இந்த கட்சியுடைய சாதாரண தொண்டன், தலைமை என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுவேன்.
ம் ம்
ஆனா பாத்துக்குங்க, தமிழ்நாட்டுக்கு விரோதமா ஏதோ நடக்க போகுது, தமிழ்நாடு பாஜகவுக்கு விரோதமா ஒண்ணு நடக்க போகுதுன்னு ஒரு ஹிண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு இருக்காப்ல. இங்க வந்து வானதி ஒரு மாடல், ஒரு எம்எல்ஏ அப்படின்னா இதுக்குள்ள இருந்துட்டு இன்னும் சொல்ல போனா நான்காண்டு கால edapadi ஆட்சி காலத்தில் ஒரு அதிமுக அமைச்சருக்கு எவ்வளவு சொத்து சேருமோ அந்த லெவலுக்கு சேர்த்த முடிகிறதோ அது ஒரு மாடல். இன்னொன்னு முருகன் மாதிரி ஒன்றிய அமைச்சரவையில பங்கு பெற்று அதுல ஒரு அதுல செட்டில் ஆகிறது ஒரு மாடல். அண்ணாமலை புதிதாக ஒன்றை உருவாக்கி தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவராக இருக்கிறோம் என்றால் இங்கிருந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தொழில் முதலீடுகள், தொழிலதிபர்கள், ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், அவர்களுக்கு ரெய்டுகள், இது மூலமா பணம் எப்படி சம்பாதிப்பது அப்படின்னு ஒரு நூதன முறையை கண்டுபிடிச்சு நீ செட்டில் ஆயிருக்கு.
ம் அவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய ரெய்டுகள், ம்
இப்படி வெவ்வேறு முறைகள் இருக்கு. இதுல ஒன்னை தூக்கி இன்னொன்னுல போட்டாலும் இதே வரும்படி பார்த்து கொள்வதற்கு அவர்களுக்கு தெரியும். அப்ப இப்ப கதறுவது யார்?
ம்
உண்மையில இந்த மாதிரி I T wing, army, Annamalai army, war room, ஊடக புரோக்கர்கள், இன்னும் மாலினி பார்த்தசாரதி மாதிரி ஆங்கில பத்திரிகையில் ஓனர்கள், நிறுவனர்கள்லாம் புலம்புறாங்களே, இவர்களை வைத்தெல்லாம் ஒரு ப்ரெஷர் போட்டா டெல்லி பாஜக அதை ரசிக்குமா?
ஆமாம். ம்
இவங்க பேசுறத நம்பி நம்மளை தூக்காம வச்சுக்குவாங்களா அப்படின்னு அண்ணாமலையே நம்புவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அண்ணாமலை அப்படியே செய்வதா இருந்தாலும் கூட இவங்களை வச்சு செஞ்சா எச்சாதான் கடுப்பாகுங்கிறது அண்ணாமலைக்கு அந்த அளவுக்கா ஒருத்தன் கேனக்காத்தானே இருக்க முடியும்.
ம்
ஸோ கண்ணாடியை திருப்பினாலாம் வண்டி ஓடாதுங்கிறது அண்ணாமலைக்கும் தெரியும். அப்படி இருந்தும் இவர்கள் கதறாங்கன்னா அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான், அண்ணாமலை இங்கே உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய வார் ரூம், அதன் மூலமாக உண்டாக்கப்பட்டிருக்கக்கூடிய மீடியாக்கள், அதில் வேலை செய்பவர்கள், இவங்க எல்லாம் வந்து ஆடு மாறுச்சுன்னா தங்களுக்கு பாயக்கூடிய காசு நின்று போய்விடும் அப்படின்னு அச்சப்படுகிறார்.
ம்
இப்ப நீங்க ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இந்த ராஜவேல் நாகராஜ் போன்ற பேசு சங்கி பேசு மாதிரியான ஆட்கள்லாம் ஒரு மாதத்துக்கு தமிழ்நாடு பாஜகவிடமிருந்து பல லட்சங்களில் சம்பளங்களாக பெறுகிறார்கள்.
ஆமாம்
அதுக்கெல்லாம் கணக்கு வழக்கே இல்லை. கேட்டா புதுசு புதுசா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இதுக்கு ஒரு அஞ்சு லட்சம், இதுக்கு ஒரு பத்து லட்சம்னு ஐம்பது லட்சம் அறுபது லட்சத்தை சர்வசாதாரணமா ஒரு மாசத்துக்கு அடிக்கிறாங்க அப்படின்னு அவன் குற்றச்சாட்டு வச்சான். இது மாதிரியான ஆட்கள்லாம் இன்னைக்கு பதறாங்க. ஏன்னா அண்ணாமலை போய் அந்த இடத்துக்கு இன்னொரு பாஜக தலைவர் வந்தால் அவன் தனக்கு த- தேவையான ஆட்களை போட்டு இதே மாதிரி இன்னொரு ஈகோ சிஸ்டத்தை இவங்களை வச்சு உருவாக்காம இன்னொரு ஆட்களை வச்சு உருவாக்குவான். ஏன்னா இவங்களுக்கு நல்லா தெரியும் இவர்கள்லாம் அண்ணாமலையோடு எப்படி செயல்பட்டார்கள், செயல்பட்ட போது தனிப்பட்ட ப்ரமோஷனுக்கு அது எப்படி பயன்பட்டுச்சு, இவங்க இதுக்கு மேல இவங்களே வச்சு இந்த வேலையை பார்த்தா எல்லா தகவலும் அண்ணாமலைக்கு போகுங்கிற அச்சம்லாம் அவர்களுக்கு இருக்கும். அப்ப அவங்க புதுசா ஒரு சிஸ்டத்தை உருவாக்குவாங்க, அதில் தங்களுக்கு வருமானம் இருக்காது, தாங்கள் அந்த வட்டத்திலிருந்து விலக்கி வைக்கப்படுவோம்னு அச்சப்பட்டு தான் இன்னைக்கு வந்து நீங்க போயிடாத போயிடாத அந்த ஒரு அம்மா கத்துமே, என்னால ஜீரணிக்கவே முடியலையே, ஜீரணமால் நீங்க போ தோத்ததை என்னால தாங்கிக்கவே முடியலையே, போயிடாதீங்க போயிடாதீங்கன்னு.
ஆமாம், ஜீரணிக்கம்மாள் அந்த அம்மா இலவு கேட்க வந்தவன்ட்டு இலவு கேட்டு விட்டுச்சு.
ஐயா நீங்க தோத்துட்டேன்ன உடனே எங்களால ஜீரணிக்க முடியல ஐயா. ஐயா எங்களால ஜீரணிக்க முடியல ஐயா. ஐயா வெளியில காட்டிக்க மாட்டேன் ஐயா. உள்ளுக்குள்ள நியாயம் நீதி தர்மம்னு ஒண்ணு.
இப்ப கூட இந்த பேசு சங்கி பேசியிலிருந்து ஒருத்தன் விடை பெற்றேன் என்றென்றைக்கும் நன்றி,
அந்த அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் ஆ
ஒரு குட்டி குஞ்சான். அவன் அவன் ஏன் கரெக்டா இந்த டைம்ல கிளம்பி போறாங்கன்னா, அந்த சேனல் கடந்த நான்கைந்து மாதங்களாவே பாத்தீங்கன்னா தோராயத்துல தான் நிக்குது.
சொடங்கம்மா. ம் ம்
என்னன்னா பாயறதை நிப்பாட்டிட்டாங்க. இதற்கப்புறம் அண்ணாமலையும் போயிட்டா ஒட்டுமொத்தமா இதற்கு மேல இதுல இருந்து கறக்க முடியாது அப்படின்னு தான் இவங்க வந்து கடைகளை காலி செய்ய தொடங்குகிறார்.
இல்லை, இதில் என்னன்னா இப்போ அடுத்து அண்ணாமலை இப்போ அண்ணாமலை நீக்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் ஒப்பாரிகள் இது இது ஓலங்கள் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாலும் இப்போ வேற ஒரு பேச்சுக்கு இந்த பக்கம் வேற அண்ணாமலை இருக்கிற இடத்துல யாரை போடுறது?
ம்
நயினா நாகேந்திரனா? அவரை போட்டால் தேவர் ஓட்டுகள் பூரா வந்துடும்.
ம்
இல்லை வேணாம், ஒரு கவுண்டர் எடுத்து அந்த இடத்துல ஒரு கவுண்டர் வச்சு தான் நிரப்பணும்.
ம்
ஸோ இப்போ வந்து அந்த இடத்துல அண்ணாமலையை விட்டு தூக்கணும்னா அதே இடத்துல வந்து செங்கோட்டையனை கொண்டு வந்து வைக்கலாம்.
ம்
செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்காரு, அப்போ அவர் எப்படி வைக்கிறது? அவர் பதவியை இழக்க விரும்பலை அப்படின்னா வந்து கட்சியை விட்டு நீக்கணும். அப்போ edappadi palanisamy செங்கோட்டையனை நீக்கணும். நீக்கிறதுக்கு என்ன வழி? நாலு தடவை டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் கட்சி கட்டுப்பாட்டை மீறாருன்னு சொல்லி செங்கோட்டையன் வந்து edappadi palanisamy நீ நீக்குவார். நீக்கினோடனே அவருக்கு பதவியும் தப்பிச்சிடும். அவர் வந்து நேராக வந்து இங்கே அப்போ பாஜகவில் சேர்ந்து அவர் பொறுப்பேற்றுக்குவார் அப்படிங்கிற இப்படி ஒரு பிளானும் சொல்கிறாங்க. இவ்வளோ பிளான் சொல்லிட்டு இருக்கும்போது தான் தமிழிசை வந்து தனியாக அவங்க ஒரு பிளானு, இதெல்லாம் இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, செங்கோட்டையன் வந்து டெல்லி போறாரு, நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாரு. அதுக்கு அப்புறம் ஒய் பிரிவு பாதுகாப்பு அவர் கொடுக்க போவதா ஊடகங்கள்ல செய்தி வருது. இதெல்லாம் பார்த்துட்டு edappadi palanisamy என்ன ரியாக்ட் பண்ணுவாருன்னு பார்த்தா, தன்னுடைய அல்லக்கையாக இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமாரை வச்சு எங்களுக்கு ஜட்டு பிளஸ் வேணும், அதாவது ஒரே கட்சிக்குள் பொதுச் செயலாளரை விட அதிக பாதுகாப்பு ஒரு நபருக்கு கொடுக்கப்படுகிறது.
ம்
அந்த நபர் கடந்த இரண்டு மாதங்களாக பொதுச் செயலாளர் கூட்டக்கூடிய மீட்டிங்குகளில் பங்கேற்பதில்லை.
ம்
பொது மேடையிலேயே வந்து அம்மாவுடைய புகழை இருட்டடிப்பு செய்வதையெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு பேசுறாரு.
ம்
இவரோடு முகம் கொடுத்து பேசுவது கிடையாது. அவர் தனிப்பட்ட முறையில் டெல்லி சென்று ஓனர்களை நேரடியாக பார்க்க தொடங்குகிறார். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது edappadi palanisamy அதுக்கு ரியாக்டே பண்றது கிடையாது. அந்த கேள்வியை கேட்காதீங்க, வேற ஏதாவது கேளுங்க, எல்லாருக்கும் ஆயிரம் விஷயம் இருக்கும், அதெல்லாம் நான் பேச முடியாது அப்படிங்கிறது.
ம்
இப்ப வரைக்கும் edappadi பழனிசாமியோ அல்லது அவர் கூட இருக்கக்கூடிய
டேய் குண்டா வாடா அப்படின்னு கூப்பிட்டா கூட வரமாட்டேன், சுன்னு டீ குடிச்சிட்டு இருக்காரு உட்காந்து.
செங்கோட்டையனை வைத்து பாஜக ஆடும் விளையாட்டை எதிர்த்து சங்கிகளை அம்பலப்படுத்துவதற்கும் அதிமுக தொண்டனிடம் தமிழ்நாட்டு மக்களிடமும் முறையிடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா அவர் அதை பயன்படுத்துறது கிடையாது. அவருக்கு அதை செய்யறதுக்கு ஒரு நெஞ்சிரம் வேணும்னு வைங்க, அது இல்லாத கூட பிரச்சனை இல்லை. ஆனா செங்கோட்டையன் வேண்டும் என்றால் அவரே கட்சியை விட்டு போய்கிட்டோம், நாமளா நீக்கணும்னா எதுக்கு நீக்கினீங்கன்னு ஒரு கேள்வி வரும்.
ம்
அவர்கிட்ட இது இல்லைன்னு ஏதாவது சொல்ல வேண்டி வரும். அப்ப அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கான்னு ஒரு கேள்வி வரும். கடைசியில அதே மேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு முன்னாள் அமைச்சர்களே செங்கோட்டையன் பின்னாடி அணிதிரண்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அதனால அதனால அவரா போற வரைக்கும் விட்டுருவோம் அப்படின்னு அவர் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அவர் செய்வதையெல்லாம் பார்த்துக்கொண்டு, நேத்தெல்லாம் வந்து மௌனம் வந்து எல்லாத்துக்கும் நன்மைக்கு தான் அப்படின்லாம் அவர் பஞ்சு அடிச்சுட்டு போறார்.
ம் ம்
இதையெல்லாம் எப்படி edappadi palanisamy ரசிச்சுட்டு இருக்காரு?
ம்
அவர் ஏன் பிறவி அடிமைனா அவரால் எதையுமே ரெபல்லாம் பண்ண முடியாது.
வாங்க வேணா முடியும், அவன் அமௌண்ட்டு கொடுத்து புரட்சியா அது எவ்வளோங்க தம்பி, முந்நூறு கோடியா நானூறு கோடியா அப்படின்னு.
ஏன் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லாட்ரி ஆதவை வைத்து பாஜகவுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு.
ம்
லாட்ரி ஆதவ் அண்ணாமலை பத்தி மேடையில தப்பா பேசிட்டா அப்படி அப்படின்னு லாட்ரி மார்ட்டினுடைய மகன் வந்து அவர் இப்ப bjp யில இருக்கார்.
ம்
அவர் பாண்டிச்சேரியில முதலமைச்சராக முடியுமா அப்படிங்கிற கனவோட bjp யில சேர்ந்திருக்கார்.
ம்
அவர் வந்து சொல்றாரு, இந்த ஆளுக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
எங்கள் அப்பா உழைச்சி உழைச்சி சம்பாரிச்ச காசு பூரா இவன் கொண்டு போய் விட்டுக்கிட்டு இருக்கேன் கட்சி கட்சியா. ஒரு கட்சிக்கு போகிறேன் இரநூறு கோடி விட்றேன் வரேன்.
அண்ணாமலை என்ன சொன்னா அப்படி, நான் வந்து மாமனார் காசுல மஜா பண்ணிட்டு இருக்கு இல்ல, நான் வந்து சொந்த உழைப்புல இருக்கேன், என் பேர்ல இருக்கக்கூடிய கம்பெனியில கூட இன்னும் சம்பளம் போட்டு எடுக்காம இருக்கேன், அந்த அளவுக்கு நான் நேர்மையாளன், உன்ன மாதிரி ஆளு கிடையாது.
ம். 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 நீ எப்ப கம்பெனி வச்ச? நீ நிப்பா நிப்பா நிப்பா. நீ எப்ப கம்பெனி வச்ச?
அது நிறைய கம்பெனி வச்சிருக்கேன், ஆனா அதுல இருந்து நான் பணமே எடுத்துக்கிறது இல்லை, அது அக்கௌண்ட்லேயே வச்சிருக்கேன்.
ம். ம்.
சில பேர் இருப்பாங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இப்ப ஜட்ஜ் ஒருத்தர் சிக்கினார்ல, அவர்லாம் எதுக்காக சம்பளத்தை எடுக்கணும்?
ஆமா. ம்.
அவருக்கு அரசாங்கம் மாசம் மாசம் சம்பளம் போடுது, அவரு அந்த சம்பளத்தை எடுப்பாரா?
வீட்லயே அதான்
அது அக்கௌண்ட்ல அது பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கும். உனக்கு தான் வீட்டு மளிகை சாமான் வரைக்கும் போடுறதுக்கு மர்ம நபர்கள் இருக்காங்க, அப்புறம் நீ ஏன் கம்பெனில இருந்து வர காசு எடுக்க போற?
ஆள் இருக்கு.
சரி ஓகே, இப்படியெல்லாம் நான் இருந்துட்டு இருக்கேன், உன்ன மாதிரி மாமனார் காசுல நான் வந்து மஞ்சள் குளிச்சுட்டு இல்லை அப்படின்னு சொன்னோடனே இதற்கு சப்போர்ட்டாக ஆதவ் அர்ஜுன் என்கிற நபருடைய மாமனார் மாமனாருடைய நேரடி வாரிசான சார்லஸ் வந்து என் தந்தையின் பணத்தை தவறான வழிகளுக்கு பயன்படுத்தி கொண்டே எங்கள் குடும்பத்துக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி வருகிறார்.
ம். ம். அடேங்கப்பா. ம்.
அவருக்கு இருக்கும் பதவி பொருளாதார பேராசையை தீர்த்து கொள்ள பிரசாந்த் கிஷோருடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு பல கட்சிகளில் இணைந்து வருகிறார். அவர் செய்யும் கிறுக்குத்தனங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது
அப்படின்னு இவன் போய் BJP யில் உட்காந்துருக்கான்.
இது தொடரும் பட்சத்தில் வழக்கு தொடரப்படும்.
ம்.
ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் சமூக வலைதளங்களில் பதிவு.
ம்.
நான் வந்து அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட்டை முழுமையாக ஏற்கிறேன், வழக்கு போடணும் அப்படின்னு.
ம்.
இப்ப அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனைனா, லாட்ரி ஊழல் பணத்துல தான் நீ வந்து இந்த நியாயம் பேசிட்டு இருக்கியான்னு கேட்டுட்டு இருக்க, உனக்கு சப்போர்ட்டுக்கு வரவே நே நான் நேரடி வாரிசு.
ம்.
அவன் அது என்ன அவன் சொல்றது, நான் சொல்றேன், என் மா எங்க அப்பா பணத்தை இவன் ஃப்ராடு பண்ணி தான் இது பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து.
ம்.
ஆனா இந்த நெட்டக்கால் பீஸால ரெண்டு நன்மைங்க. ஒன்று, விசிக என்கிற தோழமை கட்சி கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டே ஒரு நவயுக அம்பேத்கர் மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வேஷம் போட்டிருந்தது முழுமையாக அம்பலமாயிருச்சு. ஏன்னா அந்த கட்சியிலிருந்து இருந்த வரைக்கும் பேசின டோன் ஒன்று, அங்கிருந்து தலித் தலைமை வேணும்னு கேட்டுட்டு இருந்த நீ அப்படியே தாவாக்காக்கு போய் எஃப்சி தலைமையே நல்லா இனிப்பா இருக்குன்ட்டு அங்க உட்காந்துட்ட.
ஆமா.
உட்காந்துட்டு இப்ப நீ அம்பேத்கரை பேசுறது கிடையாது.
ம்.
இப்ப நீ பேசினாலும் உனக்கு திமுக பதில் சொல்ல தேவையில்லை, விசிக சொல்லும். இதை பத்தி பேசுவதற்கு, தலித் விடுதலை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது?
தகுதி வேணும். ம்.
நீ தலித்தா? ரெண்டாவது உன் கட்சி தலித் விடுதலை பேசக்கூடிய கட்சியா? சும்மா அடையாளத்துக்கு அம்பேத்கர் போட்டோவை பின்னாடி வச்சுட்டு ஆகுமா?
ம்.
BJP காரங்க கூட தான் அம்பேத்கருக்கு மாலை போட்டுட்டு இருக்கான், அதனால அவனையும் வந்து தலித் விடுதலை கட்சின்னு சேர்த்திக்கலாமா அப்படின்னு கேள்வி நாமெல்லாம் கேட்க தேவையில்லை, விசிகா கேட்கும். இது ஒரு பக்கம். இன்னொன்று, ஊழல் பெருச்சாலியான இந்த ஆதவ அர்ஜுனாவை கூட வைத்துக்கொண்டு தவக்கன்ஸ் வந்து ஊழலை ஒழிக்கும் நாடகம் போடுவது வந்து முழுமையா அம்பலமாயிரும்.
ம்.
நீங்க இதுக்கு மேல அதுக்கு இவ இந்த ஆளை வச்சுட்டு நீங்க ரெண்டு மேட்டர் பேசவே முடியாது. வாரிசு அரசியலும் பேச முடியாது, ஊழ ஊழலையும் பேச முடியாது.
ஆமா.
எல்லாம் நல்லா இருக்கு, பின்னாடி ஒருத்தன் நெட்டையா நிக்கிறான் அவன்கிட்ட போய் சொல்லுன்ட்டு போயிடுவாங்க ஜனங்க. அண்ணாமலைக்குமே கூட லாட்டரியை நொட்டணும்னா நீ போய் இடி ரெய்டு விட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் தானே போய் சேர்ந்துருக்காப்புல, அதுக்கப்புறம் அந்த ரெய்டு என்னாச்சு அப்படின்னு போய் நீ அங்க கேளு அப்படிங்கிற கேள்வி வந்து முடியும்.
ம். ம். கேளு.
இன்னொன்று, இது போன்ற திருட்டு பண முதலைகளை அரசியல் கட்சிகள் வைக்க வேண்டிய இடம்னு ஒன்று இருக்கு. நீ காசு வச்சிருக்கலாம், நீ ஏதோ ஒரு வேலை செய்யலாம், உன்ன மாதிரி பீசுகளை எல்லாம் கறக்கிற மாதிரி கறக்கிறது தான் கட்சிகள் இருக்குன்னு வைங்க. ஆனா இதுங்களை எந்த லெவலுக்கு விடணும்னு ஒன்று இருக்கு. அது இந்த போன்ற சிறிய கட்சிகளுக்கு, அதாவது காணாத நாய் கருவாட்டை கண்ட மாதிரி இதை கொண்டு போய் மேலே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் குத்துதே குடையுதுங்கிறத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க.
ஆமா.
பட்டவங்களை பார்த்தாவது திருந்தணும் விஜய், அதுக்கும் வக்கில்லாம இப்ப பாருங்க, ஒட்டு மொத்தமா பேர் சொன்னா தெரியக்கூடிய ஆட்கள்ல டாப் த்ரீல வந்துட்டாப்ல.
திருந்தணும்.
இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து விஜய் அவன் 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 டம்மிங்க, நான் தான் இசைக்கே நான் தாங்க மெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் வந்து வரும்.
ம். ம்.
சமீபத்துல பண்ண ஒரு வேலை அந்த சி ஓட்டர் சர்வே.
ஆமா.
அதாவது நீங்க ஒரு பொதுக்குழு கூட்டி மக்கியானால் வந்து ஒரு சர்வே வருது அப்படின்னு விடுறாங்க. இது வரைக்கும் இன்னைக்கு நாலு நாள் ஆச்சு, சி ஓட்டருக்கு வெப்சைட் இருக்கு அபிஷியலா.
ஆமா.
எங்கேயாவது இந்த கருத்து கணிப்புன்னு இவர்கள் எடுத்தார்கள்ல, அவங்களுடைய சாம்பிள் சைஸ் என்ன, ஒட்டு மொத்தமாக வந்த கிடைத்த எண்ணிக்கை எத்தனை பேர்கிட்ட அவங்க சர்வே பண்ணாங்க, வந்த டேட்டா என்ன?
டேட்டா. ம். ம்.
ஏன்னா இருபத்தி ஏழு சதவீதம் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னாங்களாம், பதினெட்டு சதவீதம் விஜய் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னாங்களாம், பத்து சதவீதம் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒன்பது வந்து அண்ணாமலைக்கும் கிடைச்சதான்.
ம்.
மீதி வந்து அறுபத்தி இது அறுபத்தி நாலு தான் ஆச்சு, மீதி முப்பத்தாறு இருக்குல்ல, இந்த முப்பத்தாறு யாருக்கு போட்டாங்க அப்படிங்கிற டேட்டாவை சி ஓட்டர் வெளியிடணும்.
ம். ஆமா. ம். ம்.
அதுக்கான டேட்டா யாராவது பாத்தீங்களா?
ம்.
எதுவுமே கிடையாது. ஆனா கொண்டைய மறக்க மறந்துட்டேங்கிற மாதிரி போடும் போதே தளபதி விஜயா, எல்லார் பேரும் அவங்க அவங்க பேரு, இவர் பேர் மட்டும் தளபதி விஜய்.
ம்.
இதுல என்ன பிரச்சனைனா, வட இந்திய மீடியால தான் இதை புஷ் பண்றதுங்கிறது பிளான். அங்க போய் வெறும் விஜய்னு போட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஜய் விஜய் சேதுபதி தான்.
அதான்.
ஏன்னா அவர் தொடர்ச்சியா இந்தி படங்கள்ல நடிச்சிட்டு வர்றாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய்னாலே விஜய் சேதுபதியான்னு கேட்கக்கூடிய நிலைமை இருக்கு. இதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க, தளபதி விஜய் அப்படின்னு போட்டு இதை பண்ணியிருக்காங்க.
ம்.
இதுல இன்னொரு நுட்பமான வேலை என்னன்னா, திமுகவுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் அப்படின்னு இவங்க போட்டுட்டு பதினெட்டு பிளஸ் பத்துன்னு கணக்கு காட்டுறாங்க. அதாவது அதிமுகவுடைய பத்தும் விஜய்க்கான பதினெட்டும் சேர்ந்தா இருபத்தி எட்டு.
ம்.
திமுகவை விட ஒரு சதவீதம் அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாதான் திமுகவை ஜெயிக்க முடியும்.
அப்ப நூத்தி பதினேழு கொடுக்குறாங்க கேட்ட மாதிரி.
அப்ப ஒன்பதும் பத்தும் சேர்ந்தா நீங்க பத்தொன்பது தான் வருவீங்க, எட்டு பர்சன்ட்ல அவங்க ஜெயிச்சிருவாங்க, அதனால அந்த பக்கம் போயிடாதீங்க, எங்க கிட்ட தான் நீங்க வரணும் அப்படின்னு ஒரு சிக்னலை எடப்பாடிக்கு கொடுப்பதற்காக இந்த சர்வேவை வெளியிட்டு இருக்கானுங்க.
இல்ல. ம். எடப்பாடியை பார்த்தா அப்படியா தெரியுது?
அப்படித்தான் தெரியுது. யோசிச்சு பாருங்களேன், இவர் இப்படி sengottaiyan எல்லாம் விளையாட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாருன்னா அப்புறம் போறவன் எல்லாம் கூப்பிட்டு கொட்டி விளையாடத்தான் செய்வான்.
ம். ஏங்க அவருக்கு கொலை கேஸ்ல சம்மன் இருக்குங்க. அடுத்து கொடநாடு கொலை வழக்குல வந்து சிபிசிஐடி சம்மன் அனுப்ப போதான். எவ்வளோ பெரிய கையை அசால்ட்டா டீல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
இன்றையிலிருந்து நாற்பது சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் சுங்க கட்டண உயர்வு அமலுக்கு வந்திருக்கிறது. செய்தி மட்டும்தான் வருதே தவிர இது தொடர்பாக கருத்துன்னு எவனாவது பேசுறானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட கிடையாது.
ம்.
நீங்க ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டிலும் மாநில அரசு சார்பில் சொத்து வரி உயர்வு, கட்டண உயர்வு அப்படின்னு வருது. பதிவு பண்றாங்கன்னா பதிவு கட்டணம் உயர்வுன்னு வருது. அதிக மின் பயன்பாடு கொண்டவர்கள் ஏசிகள் பயன்படுத்தக்கூடியவர்கள், பணக்காரர்கள் பயன்படுத்தக்கூடிய மின் பயன்பாட்டுக்கு மானியத்தை குறைப்பது, கட்டண உயர்வு இது கிடையாது.
ம்.
நாம் பயன்படுத்துவது எல்லாமே மானிய விலையில தான் செலுத்துறோம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் எல்லா விதத்திலும் வணிக பயன்பாடாகட்டும், பணக்காரர்கள் பயன்படுத்தக்கூடிய கரண்ட் ஆகட்டும், ஏழைகள் பயன்படுத்தக்கூடிய அளவிலான கரண்ட் ஆகட்டும், எல்லா அளவீடுகளிலும் தமிழ்நாட்டில் தான் குறைந்த மின் கட்டணம் விதிக்கப்படுது.
மின்கட்டணம்.
இந்த மூணையும் எடுத்துக்கங்க. இதெல்லாம் பயன்படுத்தக்கூடியவர்கள் அல்லது கட்டண உயர்வுங்கிற சுமையை அனுபவிப்பவர்கள் யார்?
ம்
வசதி வாய்ந்தவர்கள். சொத்து வரி யார் கட்டுவா? சொத்து இருக்கவன் தான் கட்டுவான். தமிழ்நாட்டில் சொத்து இருப்பவர்களுடைய சதவீதம் என்ன? நிலமோ விவசாய நிலமோ சொந்தமாக வீடு கட்டுவதற்கான நிலமே இல்லாத வாடகை வீட்டிலேயோ இருப்பவர்களுடைய சதவீதம் என்ன?
ம்
யாருக்கு இந்த சுமை வருது? அப்போ இது மாதிரியான சொத்து வரி உயர்வு போன்ற விஷயங்களை கூட ஒட்டுமொத்த மக்களுக்குமான சுமையாக காட்டக்கூடிய ஊடகங்கள் சுங்க கட்டண உயர்வுக்கு ஒரு கருத்தும் சொல்ல மாட்டோம், அதை பத்தி நாங்க கண்டுக்கவே மாட்டோம்னா, ஏன்னா நேரடியாக லாரிக மொத்தமும் அதுலதான் பணம் கட்டி ஆகணும்.
ஆமாம்
இவங்க ஏத்துற பணம், சுங்க கட்டண பணம் என்பது நேரடியாக விலைவாசியில் அந்த பொருளுடைய அடக்க விலையில ஏறக்கூடிய விஷயம்.
ஆமாம்
நேரடியாக விலைவாசியில் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அந்த கட்டண உயர்வுக்கு எந்த விமர்சனமுமே கிடையாது. vikatan மாதிரியான இவனுங்கெல்லாம் இருக்கானுங்கல்ல, மின் கட்டணமோ அட்டப்படம் போட்டு கருத்து சொல்லுவானுங்கல்ல.
ஓ ம் ஆமாம், ஏழைகளின் கழுத்தை பிடிக்கிறது, அதை பிடிக்கிறது, இதை பிடிக்கிறதுலாம் பேசுவாங்க இல்லை.
அப்ப இதுல ஏன் நீ பேச மாட்டேங்கிற?
ம் இல்லைங்க, பாஜக கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வசூலிக்கப்பட்ட சுங்க கட்டணம் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சு வருஷத்தில் இந்த ஆண்டு வந்து இந்த முப்பத்தொன்னாந்தோடு முடிஞ்சிருக்கு இல்லையா, சுங்க சுங்க கட்டணம் மட்டும் இந்தியாவில் மட்டும் ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி, அப்படியே டபுளாக இருக்குது. இப்போ இந்த இந்த இருபத்தையாயிரம் கோடி யார் தலையில் விடிஞ்சிருக்கும்?
நக்கல் தலையில எழுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது.
மக்கள் தலையில் விடிஞ்சிருக்கும்.
இதில் பதிமூன்று காலாவதியாகிவிட்டன.
ம்
இவற்றை கணக்கில் எடுக்காமல் வசூலிக்கப்படும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. தமிழ்நாட்டுடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் பதிமூன்று சுங்கச்சாவடிகள் காலாவதியாகிவிட்டன, அதிலிருந்து விலக்கு கொடுக்க வேண்டும், அதில் சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாதுன்னு கடிதம் எழுதுனா ஒன்றிய அரசிடமிருந்து வரக்கூடிய பதில் அதை காலாவதியானதை கணக்கில் எடுக்க மாட்டோம், நாங்கள் வசூலிப்போம் அப்படின்னு கிடையாது.
ம் காலாவதி என்றே கிடையாது. ஏன்னா நாங்கள் மீண்டும் மீண்டும் வந்து ரோடை சீரமைச்சிட்டே இருக்கோம் அப்படின்னா இது எதுக்கு? அப்புறம் எதுக்காக நீங்கள் வந்து ரோட் டேக்ஸ் வாங்குறீங்க? அப்போ அதை நிப்பாட்டணுமா இல்லையா?
இல்ல அதை நீ கவர்மெண்ட் பண்ணலாம்ல.
ஆ
நீ வந்து எல்என்டியோ ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சாலை அமைப்பது இந்த மாதிரியான விவகாரங்களை கொடுக்குறேன்னா அவனுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் நீ சுங்கம் வாங்கி நீ செய்த செலவை வாங்கிக்கோங்கிறதான் கணக்கு.
ம்
எத்தனை வாகனங்கள் போகுது, எத்தனை பணம் இத்தனை வருடங்கள்ல வசூலிச்சிருக்கிற, அது எப்பதான் முடிய போகுது, இதுக்கான எந்த கணக்கு வழக்காவது இருக்குதா?
ம் ம் ம்
இத்தனை வாகனங்கள் போயிருக்கு, இத்தனை அவன் செலவு பண்ண அவன் திட்டமிட்ட பணத்தில் இவ்வளவு திரும்ப பெற்றுட்டான், இதுக்கப்புறம் அதை குறைக்கணும். இப்ப ஏத்துறேன்னு சொல்றீல,
நியாயத்துக்கு நியாயத்துக்கு ஒவ்வொரு டோல்லையும் மீட்ரு வைக்கணும்.
ம் வைக்கணும், இத்தனை பர்சன்ட் முடிஞ்சிருச்சு.
ஒரு வண்டி ஆ முடிய வண்டி கிராஸாக கிராஸாக அது அது குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி மீட்ரு வைக்கணும் நியாயத்துக்கு.
தனியார் நிறுவனங்கள் செலவிட்ட தொகை என்ன, மக்கள் கட்டிய சுங்கத்தொகை என்ன, இதற்கான கணக்கு எதுவுமே கிடையாது.
ம்
இதுல என்ன காரணத்துக்காக, எந்த காரணத்தை சொல்லி நீங்கள் இந்த சுங்க கட்டணத்தை உயர்த்துங்க, யாருக்கு நட்டம் ஏற்படுதுன்னு அதை உயர்த்துறீங்க?
ம்
சுங்கம் காலாவதியானதற்கு பிறகும் அதை கணக்கில் எடுக்காமல் வசூலிக்கிறீங்கன்னா அது என்ன காலகாலத்துக்கும் அவர்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்ட ஒன்றா?
இல்லை, சிம்பிளான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபதுல நீ இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்க சுங்கத்தில். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபா அது மாறுது அப்படின்னா ரெண்டு இரண்டு மடங்கு மாறுதுன்னா அப்போ மக்களுடைய வாழ்க்கை தரம் இரண்டு மடங்கு உயர்ந்துருச்சா? சம்பளம் இரண்டு மடங்கு உயர்ந்துருச்சா? எந்த வகையில் நீ இரண்டு மடங்கு வாங்குற? இல்லை நீ ரோடை வந்து மேம்படுத்திட்டியா? அதே ரோடு தான் இருக்குது, அதே மாதிரி தான் இருக்குது, நீ என்ன பண்ணன்னு தெரியலையே.
இது ஊழல் இல்லை என்றால் வேற எது ஊழல்?
ம் ம்
இவங்க அதாவது BJP யுடைய பேட்டர்னே என்னன்னா,
இல்லை, இன்னைக்கு கூட இப்போ எழுதினாங்களே, இப்போ நைட்டு பன்னெண்டு மணிக்கு அமலுக்கு வருதுன்னா நேற்று மாலை எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கெல்லாம் சுங்க கட்டணத்தை உயர்த்தி வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
ம்
இதெல்லாம் இந்த பரனூர் சுங்க சாவடியில் அது முதல்ல எதுக்கு இருக்குன்னே தெரியல.
ம்
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வசூல் பண்ணுறானே தெரியல. அந்த அளவுக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ளை நடந்துட்டு இருக்கு.
யூபிஏ ஆட்சி காலத்துலலாம் வந்து டீசல் விலை உயர்வு என்றாலோ சுங்க கட்டணம் உயர்வுன்னு செய்தி வந்தாலே மறுநாள் விலைக்கும் மறுநாள் வந்து லாரி மொத்தமும் ரோட்ல நிற்கும்.
சிலிண்டர் விலை உயர்வு. ஆமாம்,
BJP ஆட்சிக்கு வந்தோடனே இவங்கெல்லாம் ஒன்று புரிஞ்சுட்டாங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க அதை அப்படியே வந்து பொருளுடைய விலைகள்ல ஏற்றிக்கிட்டு நாங்க எங்க லாபத்தை பார்த்துக்கிறோம், ஜனங்க நாசமா போனா எக்க எடுக்க சொரணம் அவனுங்களுக்கு தானே வரணும் எண்ட் ஆஃப் the டே அப்படின்ட்டு அவங்களும் விட்டு பழகிட்டாங்க.
ஏற்றிக்கிட்டு. ஆமாம்,
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.